ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ் அவங்களோட அஃபீஷியல் ட்ரைனிங்கை பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணாங்க. அதை பற்றி நமக்கு அப்புறம் வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ப்ரோ கபடி இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 மாதத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லா டீமும் தன்னோட ட்ரைனிங்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ தமிழ் தலைவாஸ் அவங்களோட அஃபீஷியல் ட்ரைனிங்கை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவை இன்ஸ்டாகிராம் பேஜில் போட்டிருக்காங்க. தமிழ் தலைவாஸ் அவங்களோட அஃபீஷியல் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் தமிழ் தலைவாஸ் அவங்களோட ட்ரைனிங்கை கேரளாவில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. உதயகுமாரும் பார்த்தீங்கன்னா அவரும் கேரளா தான். இந்த ட்ரைனிங் வீடியோவில் தமிழ் தலைவாஸ் ஓனர்ஸ் வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்திருந்தாங்க. எல்லாரும் ப்ரே பண்ணிவிட்டு அவங்களோட ட்ரைனிங்கை பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்காக ஸ்டார்ட் பண்ணாங்க ஃப்ரெஷ்ஷாக. தமிழ் தலைவாஸ் அடுத்த ஃபியூ ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னா தங்களோட ட்ரைனிங் வீடியோவும் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இதில் Narender அண்டு சச்சின்லாம் பார்த்தீங்கன்னா ரைடு போகிற மாதிரி வீடியோலாம் வந்துருந்துச்சு. சாகில், இமான்சு, எம் அபிஷேக் மற்றும் பல வீரர்கள் பார்த்தீங்கன்னா இருந்திருந்தாங்க இந்த ட்ரைனிங் கேம்பில். தமிழ் தலைவாஸ் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் விளாண்டாங்கன்னா சூப்பராகவே இருக்கும். இதுக்கு முன்னாடி அவங்களோட ஜெர்சியும் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, ட்ரைனிங் ஜெர்சி. இந்த வருஷத்துக்கான தமிழ் தலைவாஸோட ஒரு ஃபுல் ஸ்குவாடை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு தமிழ் தலைவாஸோட ரைடிங் டிபார்ட்மெண்ட்டை பார்த்துடலாம். சச்சின், Narender, நிதின், விஷால் சகல், ராம்குமார், சௌரவ், தீரஜ் இவங்கெல்லாம் இருக்காங்க. டிஃபெண்டர்ஸில் பார்த்தீங்கன்னா இமான்சு, எம் அபிஷேக், அமீர் குசானி பஸ்டமி, நிதேஷ், ரோனக், அனுஜ், சாகில் குலியா, சாகர், ஆஷிஷ், மோஹி இவங்க எல்லாரும் இருக்காங்க. ஆல்ரவுண்டரை பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ் ஒரே ஒரு ஆளை தான் எடுத்திருக்காங்க. ஈரானியன் பிளேயரான மோயினை பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. இந்த வருஷத்துக்கான கேப்டனாக பார்த்தீங்கன்னா சாகர் தான் இருப்பாரா இல்லாட்டி சச்சின் இருப்பாரான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற கபடி அப்டேட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சந்திப்போம். Bye bye.